புரட்டாசி சனிக்கிழமை ஏன் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு தெரியுமா? பெருமாள் சனி பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்கிறாரு. யாரெல்லாம் சனிக்கிழமைகள்ல என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலிருந்து விடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்துல தான் திருப்பதியில வெங்கடாஜலபதி அவதரிக்கிறாரு. அதனாலதான் புரட்டாசி மாதத்துல வர சனிக்கிழமைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வணங்கினால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல தளிகை போட்டு மாவிளக்கு ஏற்றியும் பெருமாளை வழிபடுவார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருப்பதோடு பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் அளிப்பதன் மூலம் ஆண்டவனோட அருளையும் பெறலாம். அன்னத்தின் அருமையை அறிந்து கொள்ளதானே விரதங்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றன. எனவே பசிப்பினியை அகற்றும் மகத்தான சேவையாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து வருகிறது.